ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மயிலம் கோயிலுக்கு வந்து ஒரு கல்யாணத்துக்கு கிளம்புறோம். நைட்டு வந்து பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு. பஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே கிண்டி பிரிட்ஜ் கிட்ட தான் நின்று நான் போவேன். ஆனால் மழை ஓவராக இருக்கிறதுனால சரி கோடம்பாக்கம் போய் அங்கேயே ஏறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்தே நான் வந்து வண்டியில் வர ஆரம்பிச்சிட்டேன் பஸ்ஸில். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நம்ம எல்லாருமே டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு நல்லா ஜாலியாக போயிட்டுருந்தோம் வழியில். நல்லா ஜாலியாக போச்சு. ஆனால் அன்றைக்கி நைட்டு எப்படி போச்சுன்னே தெரியல, கோயில் வந்துருச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்து நாங்கள் போயிருந்தோம். காலையில் என்ன நடக்குதுன்னு சொல்கிறேன். காலையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு த அந்த அந்த படுதா மாதிரி இருக்குல்ல, அதை தான் போட்டு வச்சுருந்தாங்க.
ஏய், எங்க போற?
அப்புறம் நாங்கள் குளக்கரைக்கு போயிட்டு குழந்தைங்க நாங்கள் எல்லாருமே குளிச்சுட்டு ஜாலியாக அதுக்கப்புறமேட்டு கல்யாணத்தை அட்டன் பண்ணோம்ல, அதனால் கல்யாணம் அட்டன் பண்ணுறதுக்கோசம் கிளம்பிட்டுருக்கோம் எல்லாருமே. நான் வந்து கண்ணாடி இப்போ தான் வந்து வெளியில் போட்டுக்கிட்டே வரேன். வீட்டில் தான் போட்டுட்ருப்பேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து வெளியில் போடுறது.
முடி பையா, முடி பத்தியா
அதனால் என்னை பார்க்க எனக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சு.
எல்லாம் போச்சு முடி. நான் தான் கொண்ட போட்டு போயிட்டேன்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த கோயிலுக்கு நான் வந்திருக்கேன். ஏன்னா அம்மா வீட்டில் இருக்கும்போது நான் வருஷம் வருஷம் வந்து இந்த கோயிலுக்கு வந்துடுவேன். இந்த மயிலத்தில் வந்து இந்த தேர் இழுப்பாங்கல்ல, அந்த டைமில் கூப்பிட்டு வருவாங்க பங்குனி மாதத்துல. ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கல்யாணம் ஆகிட்ட பிறகு அதெல்லாம் முடியாது இல்லை.
அடியா இங்கெல்லாம் பாத பூஜை கிடையாது.
நான் அதே டைமில் வந்து இங்கே அறுபத்தி மூணு நடக்கும் மயிலாப்பூரில். அதுவும் இது ஒரே நாளில் வர்றதுனால என்னால் வந்து அங்கே தான் அட்டன் பண்ண முடியும். ஏன்னா நான் கல்யாணம் போன பண்ண இடத்துல வந்து அவங்க எல்லாருமே அந்த கோயிலுக்கு போயிட்டுருக்கோங்க. அதனால அங்கே தான் போயிட்டுருக்கேன்.
அக்கா வேணாமா?
அடுத்த வருஷத்துல இருந்தாவது முருகரை பார்க்க வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன்.
ஆஹா, அக்கா தான் வேணும்ன்றது.
எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஏன்னா ரெண்டுமே ஒரே நாளில் வர்றதுனால கல்யாணம் வந்து நடக்க போகுது. நல்லா கூட்டமாக இருந்துச்சு.
நான் முகமே தெரியல. அப்பயும் பாரு, முகம் தெரியல, பொண்ணு முகம் தெரியல.
அப்புறம் கல்யாணம் முடிஞ்ச உடனே நாங்கள் வந்து சாமியை பார்க்க உள்ளே போயிருந்தோம். சாமி நல்லா தரிசனம் நல்லா நின்று பார்த்துட்டு வந்தோம்.
நடுவுல நடுவுல வந்து எல்லாம் என்னதான்
கூட்டமே கிடையாது. மற்ற டைம் வந்து அந்த டைமில் வருவேன் இல்லையா, அப்போ நல்லா கூட்டமாக இருக்கும். இந்த வாட்டி வந்து கூட்டமே இல்லை, நல்லபடியாக பார்த்துருந்தோம்.
தெரிந்து விட்டது, பொண்ணு முகம் தெரிந்து விட்டது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மயிலம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்புறம் இப்போ எங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும், என் அக்கா, அப்புறம் என்னோடய அக்கா பசங்க, என் பொண்ணு எல்லாரும் வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க.
ஏய், எங்க பசங்க?
அதையும் பார்க்கலாம்.
ஏ தனு உக்கார், அண்ணா மேல உக்கார்.
ரெண்டு பேரும் இருக்கிற தங்கச்சி.
அம்மா பாரு, அம்மா பாரு, அம்மா பாரு. அண்ணா தனு அம்மா பாரு. ஏ தனு, அரி அம்மா, ஏ அரி பாருடா. ஏ அண்ணே, கத்தி கத்தி எனக்கு பிராணமே போயிடும். அனுமா, அதுங்க கேட்கவே கேட்காது.
ஐபோன் வச்சுக்கிற போல இருக்கு. வேற
அப்படிதான் இருக்கும்.
அதே நூலை பட்டு போடுங்க கறி கறி
கோயிலையா? ஏ கோயில்ல தாலி கோயில் உள்ளயா தாலி கட்டுறாங்க. காப்பு கட்டுறதா உள்ளன்றாங்க. காப்பு இதுதான் கட்டுறாங்க. காப்பு அவங்க கட்டி தாலி உள்ள கட்டுறாங்க. தாலி உள்ள கட்டுறதாண்டி.
தாலி கோக்குறோம், தாலி தாலி கோக்குறோம்.
தாலி இல்லடி.
ஏய் தாலி லூசு.
தாலி எப்படிதான் கோக்குறாங்க?
வாயக்கா எப்படி போ. ஐயோ மங்கி போகுது, மங்கி. இரு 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 இரு.